ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சாதம் வடிச்சிருக்கிறேங்க. சூப்பராக வடிச்சிருக்கிறேன். தட்டைப்பயிறு வச்சுருக்கிறேங்க. தட்டைப்பயிறு குழம்பு வச்சு ரொம்ப நாளாயிருச்சுங்க. ஒரு ஆறு மாதமே இருக்குன்னு நினைக்கிறேன். நைட்டே பயிர் ஊற வச்சுட்டேங்க. எப்போவுமே பயிர், தட்டைப்பயிறு, கொள்ளு, பச்சை பயிரெலாம் நம்ம குழம்பு வைக்கிறதுனா நைட்டே ஊற வச்சு வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். சீக்கிரமாக ஈஸியாக வெந்துடும், நல்லா குழைவாக வருங்க. பூண்டெல்லாம் தட்டி போட்டு வச்சுருக்கிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றலை, தேங்காய் ஊற்றாம வச்சுருக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், அவரைக்காய் கொஞ்சம் இருந்துச்சு, அது போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சுட்டேங்க. இதுவும் நல்லாயிருக்கும். ரசம் வச்சுருக்கிறேன். ரசத்துக்கு தேவையானதெல்லாம் அரைச்சி ஊற்றி ரசம் வச்சுருக்கிறேங்க. தயிர் இருக்குது. இன்றைக்கி தயிர் வீட்டில் போட மாட்டாங்க, பால் பாக்கெட் பால் தான் வாங்குவோம். அதனால் கடையில் வாங்கின தயிர் தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.